இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம தளபதி தான் நம்பர் ஒன். இன்னைக்கு தளபதி அவர்களோட படத்துக்கு இரநூறு கோடி, அடுத்த படத்துக்கு இரநூத்தொம்பது கோடி கூட வாங்கலாம். கிரவுண்ட்லேருந்து ஜீரோலேருந்து மேலே வந்தவர் இனிமேலுக்கு எனக்கு இந்த கேரியர் வேணாம், நான் மக்கள் சேவை பண்ண போறேன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கும். அப்போ ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி ரூபாவை விட்டுட்டு வராங்க. லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டி செவன் இயர்ஸாக வந்து இருக்க கவர்மெண்ட்ஸ் வந்து இவங்க வந்து ஒரு ப்ராமிசிங்காக இல்லை அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதற்கு ஒரு ப்ராமிசிங்காக நம்ம தளபதி அவர்கள் இருப்பாங்க. ஒரு தாய்மாரெலாம் அவ்வளோ அன்பை காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து புரட்சி தலைவருக்கு அப்புறம் நம்ம தளபதி அவர்களுக்கு தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் தளபதி அவர்கள் கிரவுண்டில் இறங்கினப்போ மிகப்பெரிய மக்கள் எழுச்சி வரும். அதில் சாதாரணவங்களாம் தலைவர் ஆவாங்க. லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபெட்டர்னிட்டி, இதன் அடிப்படையில் நம்மளோட பயணம் தொடரும். ஒரு யங் ஃபோர்ஸ், ஒரு கோடிக்கணக்கான இளைஞர்கள் வந்து ஒரு நபரோட குரலுக்கு கேட்டு செய்கிறாங்கன்னா அது பெரிய ஃபோர்ஸு. அதனால மக்கள் நீங்கள் காசு கொடுக்கறனால மட்டும் உங்களுக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒப்புதல் வாங்க பண்ண முடியாதப்போ அப்போ எந்த அடிப்படையில் நீட்டை ஒழிச்சிருவோன்னு சொன்னீங்க? உங்களுக்கு பவரே கிடையாது. மக்கள் தளபதி அவர்கள் வந்து தளபதி அவர்கள் வர்றப்போ மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருக்கிறப்போ அந்த என்டையர் பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பே மாறும்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Vijay from the People's Desk. So இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீர விக்னேஸ்வரன் அவங்க tvkல இருந்து, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஓட ஆதரவாளர் அவங்க தான் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய பேருக்கு சில கொஷின்ஸ்லாம் டவுட்டாக இருக்குது. அதை தான் நான் உங்கள் சார்பாக அவங்கக்கிட்ட கேட்டு அவங்களோட ஆன்சர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறேன். என்ன மாதிரி கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay அண்ணா Politics வருது, வந்ததுக்கப்புறம் அவங்க ஐடியாலஜி என்ன, என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்ன த்ரெட்ஸ் இருக்குது, ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறதான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ எந்த ஒரு ரீசன்னால vijay அண்ணா வந்து இப்போது cinema வை குவிட் பண்ணிட்டு சடனாக Politics க்கு வந்திருக்காங்க?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தலைவர் பொறுத்தளவில் லாங் பேக்காக டூ தௌசண்ட் நைன் டயத்துலேருந்தே ஃபிஷர்மேன் இஷ்யூஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்டெர்லைட் இஷ்யூஸில் டேரெக்டாக வந்தது, நீட் இஷ்யூவுக்கு டேரெக்டாக வந்து பங்கெடுத்தது, அது போக ரீசெண்டாக அந்த ஃப்ளட் வரையும் தூத்துக்குடியில் போய் ரிலீஃப் கொடுத்தது.
ம்.
இது போக இந்த ரசி அந்த ரசிகர் மன்றமாக இல்லாமல் அதை மக்கள் சேவை மன்றமாக மாற்றி அது மூலமாக ரத்த தான முகாம், கண்தான முகாம், படிப்பகம், பயிலகம் அப்படின்னு சொல்லி பீப்புள் சென்ட்ரிக்கான ஒரு சேவைகளை கடந்த டிகேட்டாகவே செஞ்சிட்ருக்காங்க.
ம்.
அந்த பணியோட நீழ்ச்சி தான் அவரோட அரசியல் விஷயம். சில விஷயத்த நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒரு பங்களிப்பு பண்ணலாம் சமூகத்துக்கு. பட் அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே வந்தால் தான், கான்ஸ்டியூஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்குள்ளே வந்தால் தான் அதை நீங்கள் லா லார்ஜ் ஸ்கேலில் பண்ண முடியும். கவர்மெண்ட் பவருங்கிறது பெரிய விஷயம், கவர்மெண்ட் மிஷினரிங்கிறது பெரிய விஷயம்.
ம்.
அதை நீங்கள் பண்ணுறப்ப பெரிய லெவலில் பண்ண முடியும். நீங்கள் இண்டிவிஜுவலாக தனி மனுஷனாக உங்களோட தொண்டர்களை வச்சு நீங்கள் பண்ணுற விஷயத்த நீங்கள் கவர்மெண்ட்குள்ளே வந்துட்டீங்கன்னா அதை விட நூறு மடங்கு பண்ண முடியும்.
ம்.
அதோட வெளிப்பாடு தான் தலைவர் இப்போது அரசியல் பயணம் மேற்கொண்டிருக்கு.
நம்ம தளபதி vijay அண்ணாவோட என்ன ஐடியா ஆக்சுவலி இதுக்குள்ள வரதுக்கு என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க? ஏன்னா ஒரு பக்கம் வந்து சில பேர் கரப்ஷன்ஸா எடுத்துட்டு போறாங்க, இன்னும் சில பேர் வந்து மக்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டி வச்சு அதுல Politics பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ vijay அண்ணா இதை நம்மளுக்கு எப்படி எடுத்துட்டு போக போறாங்க?
ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. தலைவர் அவர்கள் அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க, ஒரு பக்கம் கரப்ஷன், வைடு ஸ்ப்ரெட் கரப்ஷன், அந்த கரப்ஷன்ஸ் பார்ட்டிஸ்க்கு அகென்ஸ்டாக, இன்னொரு பக்கம் கேஸ்ட் ரிலீஜன்ஸ் வச்சு வகுப்புவாதம், ரெண்டையும் வச்சு வகுப்புவாதம் பண்ணுற இந்த ரெண்டு விஷயத்துக்கு எதிராக ஒரு டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ்.
ஆமா. ம்.
நம்ம தமிழ்நாட்டில் இப்போ வந்து யங் பாப்புலேஷன்ஸ் அதிகமாக இருக்கிற ஸ்டேட்ஸில், குறிப்பாக இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்ஸில், இப்போ TamilNadu, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, இதுதான் இந்தியாவில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்ஸ்.
ம். ம்.
அந்த இருக்கிற யங் பாப்புலேஷன்ஸ்க்கு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அடுத்த கட்டமாக நம்ம நம்ம ஸ்டேட்ஸை வந்து ஒரு ப்ரோ ப்ரோஆக்டிவாக எப்படி கொண்டு போகிறது, அந்த அடிப்படையில் எங்களோட திட்டங்கள் இருக்கும்.
ம்.
இன்க்ளூசிவாக இருக்கும், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலீஜன், கேஸ்ட், ஜெண்டர்னு எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனும் இல்லாமல்.
ம்.
அதனால தான் எங்களோட தலைவர் வந்து நம்ம லோகோலேயே பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும், எந்த டிஸ்கிரிமினேஷனும் இல்லாமல் கான்ஸ்டியூஷனல் வேல்யூஸ், பாபா சாஹிப் அம்பேத்கரோட constitutional values, liberty, equality, fraternity, இதன் அடிப்படையில் நம்மளோட பயணம் தொடரும்.
ம். ம். ஆனா இப்போ இந்த கேஸ்ட்லெஸ் ரிலீஜ் ரிலீஜன்லெஸ் ஆர்கனைசேஷனை கிரியேட் பண்றது ரொம்ப டஃப்பான விஷயம். இந்த விஷயத்துக்கு வந்து மக்களோட சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ். இப்போ நம்ம நம்ம ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் பெரியாரிலேருந்து ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களிருந்து பெரிய கேரளாவில் நாராயணகுரு அவர்கள், மகாராஷ்டிராவில் ஜோதிராவ் புலே அவர்கள், அந்த மாதிரி பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது.
ம். ம்.
இது வந்து ப்ராசஸ்.
ம்.
இந்த உடனே நடக்கிறதுக்கு இது வந்து ரெவல்யூஷன் கிடையாது, செகண்டில் நடக்கிறது. இது வந்து ப்ராசஸ்ஸு.
ஆமா.
ஒரு கண்டினியூஸாக டெமோக்ராட்டிக் சிஸ்டத்துக்குள்ளே இருக்கோம் நம்ம.
ம்.
இந்த சிஸ்டத்துக்குள்ளே நம்ம என்னென்ன சேஞ்சஸ் பண்ண முடியுமோ அதை நம்ம ஹிஸ்டாரிக்கலாக பண்ணிகிட்டே வர்றோம்.
ம்.
அதில் ஒரு முன் பெரிய முன்னெடுப்பாக தலைவர்களோட அரசியல் இயக்கம் வந்து இருக்கும்.
இப்போ வந்து இந்த லியோ படத்தோட ட்ரைலர் லான்ச்சுக்கே வந்து நம்ம மக்கள் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமா ரோஹிணி தியேட்டர்லாம் கிழிச்சு செம்மையா பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஒரு வேளை நம்ம தளபதி சார் வந்து சிஎம்ஏ ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு மக்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்களா?
ஆடியோ லான்ச் விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் தளபதி பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து சோஷியல் மீடியாலேயோ இல்லை பொது இடத்துலையோ ரொம்ப அக்ரெசிவாக இருக்கக்கூடாது, ப்ரோஆக்டிவாக இருக்கணும், யாரையும் திட்டக்கூடாது.
ம்.
நம்ம செய்ய வேண்டிய பணிகள் நிறையா இருக்குது, நம்மளோட ஒர்க் நிறையா இருக்குது, நம்மளோட இலக்கு பெரிய இலக்கு, சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் டீவியேட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஏஜோட ஃபேக்டரையும் நீங்கள் பார்க்கணும்.
இருக்கு.
அந்த பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் அந்த பசங்களுக்கு, யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு விஷயம், அது நம்ம ஆதரிக்கலை.
யங்ஸ்டர்ஸ். ம்.
பட் அந்த ஏஜ் குரூப்புக்கான இது வேற. ஒன்று பொலிட்டிக்கலாக வந்தப்போ நமக்கு பவர் வந்துச்சுன்னா நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதனால அந்த மெச்சூரிட்டி அவங்களுக்கு வரும். அதற்கான தலைவர் அவர்கள் வந்து க அதுக்கான கிளாஸஸ்ஸு, அவங்கள அரசியல் படுத்துகிற பணிகளில் வந்து தலைமை வந்து ஈடுபடும். இது ஒரு ப்ராசஸ்.
ம்.
ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணி அவங்கள மக்கள் சேவை பண்ண வைக்கிறதுங்கிறது ஒரு ப்ராசஸ்.
ம்.
அதை வந்து தலைவரும் தலைமையும் செய்யும்.
கரெக்டாக எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு.
ஒரு யங் ஃபோர்ஸ், இது ஒரு ரொம்ப கிடைக்கிறதுக்கரிய கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத ஃபோர்ஸ்.
ம். ம்.
ஒரு கோடிக்கணக்கான இளைஞர்கள் வந்து ஒரு நபரோட குரலுக்கு கேட்டு செய்கிறாங்கன்னா அது பெரிய ஃபோர்ஸ்.
ம். ஆமா.
அந்த ரிசோர்ஸை ஆக்கப்பூர்வமாக தளபதி அவர்கள் வந்து வழிநடத்துவார்.
இப்போ ஆல்ரெடி வந்து ரஜினி சார் வந்து முன்னாடியிலேருந்தே நானும் Politics க்கு வரப்போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் கடைசி நேரத்தில் கைவிட்டார். இப்போ vijay அண்ணாவும் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, கன் கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க நான் Politics வரப்போகிறேன் அப்படின்னு. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க, இப்போ ஒரு வேளை தளபதியும் வந்து இந்த மாதிரி நான் வர இல்லை சடனாக லாஸ்ட் மினிட்ல வரல செய்யல அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்படிங்கிற கொஷினும் ரைஸ் ஆகுது.
இது don't compare uncomparable. நம்ம தளபதி வந்து பார்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ணவே கொடுத்துட்டாரு. நீங்கள் மீடியாவில் இப்போ வந்து பீப்புள் டெஸ்க்கு சேனலில் நான் கட்சி ஆரம்பிக்க முடியாது, எலெக்ஷன் கமிஷனில் தான் கட்சி ஆரம்பிக்கணும்.
ம்.
நம்ம ஒன்ஸ் எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள நம்ம வந்து இதை கொடுத்துட்டாவே அது ப்ராசஸ்ஸு. அப்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை ரெஜிஸ்டர் பண்ணி நமக்கு இது கொடுத்துருவாங்க. அதனால் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. அது வதந்தி என்னை கேட்டால். ஏன்னா எலெக்ஷன் கமிஷனில் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து நாமினே அந்த நாமினேஷன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
அது சிம்பிள் கொடி எல்லாத்தையும் அலாட் பண்ணிடுவாங்க. அப்போது நீங்கள் இப்போ ட்ரேக்கில் வந்துட்டீங்க, அந்த எலெக்ஷன் ஃப்ரேக்கில் வந்துட்டீங்க. அப்போது நீமேலுக்கு வந்து உங்களோட ப்ராசஸ் வந்து இலக்கை நோக்கி இருக்கணும்.
ம்.
மக்கள் சேவை பண்ணி இந்த தேர்தல் காலத்தில் Politics வந்து நீங்கள் வெளியே இருந்து பார்க்குறத விட உள்ளே வந்து நிறையா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸு, ரிஸ்கஸ் எல்லாம் இருக்குது.
ம்.
அது எல்லாத்தையும் தெரிஞ்சு தான் தளபதி அவர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு தளபதி அவர்களோட படத்துக்கு இரநூறு கோடி, அடுத்த படத்துக்கு இரநூத்தொம்பது கோடி கூட வாங்கலாம். இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம தளபதி தான் நம்பர் ஒன். நீங்கள் அதை எஸ்டிமேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு இன்னைக்கு தளபதிக்கு ஐம்பது வயசு, அறுபத்தஞ்சு வரையும் நான் குறைஞ்சபட்சம் மினிமம் கால்குலேஷன் சொல்கிறேன்.
மினிமம் தான். ம்.
அந்த மினிமம் கால்குலேஷனில் ஒரு பதினஞ்சு வருஷம்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி ரூபாய் அவங்களோட ஒர்த்துக்கு நான் சொல்கிறேன். இவங்க இன்னைக்கு வாங்குற சம்பளம் கூட்டிகிட்டே தான் போகும்.
ம்.
அப்போ ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி ரூபாவை விட்டுட்டு வராங்க. அப்போது அந்த ரிஸ்க் தெரியாமையே அப்போ நம்ம வெளியே இருந்து பார்க்குறவங்களால ஏற்றுக்க முடியல, எப்படிப்பா ஒருத்தர் வந்து வருடத்துக்கு நானூறு கோடி விட்டுட்டு வராரு அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்கு அந்த ரிஸ்க் தெரியாம இருக்கும்.
ம்.
இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு ரேப்பர்லேயே போட மாட்டேன்னு சொன்ன நிறுவனங்கள்லாம் ஒரு பேப்பர்ஸ்லாம் இருக்காங்க.
ம்.
அப்படி இருந்துட்டு இன்னைக்கு நம்பர் ஒன் ஸ்டாராக வர்றப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க.
கரெக்ட்.
அப்போ அதை வேணான்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிறாங்கன்னா அந்த முடிவுக்கு பின்னாடி காரணம் இருக்கும்ல. கிரவுண்டுலேருந்து ஜீரோலேருந்து மேலே வந்தவர் இனிமேலுக்கு எனக்கு இந்த கேரியர் வேணாம், நான் மக்கள் சேவை பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கும்.
ம். ரீசன்ஸ். ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு படத்துல இருந்து அவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வருது அப்படின்னும் போது அவங்களாலேயே நிறைய பேர் அந்த cinema இண்டஸ்ட்ரியிலேயே சர்வே வரவங்க இருக்காங்க. டைரக்டர் ஆகட்டும், ப்ரொடியூசர் ஆகட்டும், இல்லை அந்த படத்தில் பண்ணுற சின்ன ரோல் கேரக்டர் கூட ஆகட்டும், vijay அண்ணா படத்தில் பண்ணுறோம் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து நல்ல ப்ரௌடாக ஃபீல் பண்ணிட்டுலாம் வரவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ vijay அண்ணனால சர்வே ஆகிட்டு இருக்கிற இத்தனை பேரை விட்டுட்டு Politics க்கு வராங்களே, ஸோ ஃபிலிம் இண்டஸ்ட்ரி என்ன ஆகலாம்?
இது பெரிய அளவில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு இழப்பு தான். குறிப்பாக என்ன மாதிரி ஃபேன்ஸுக்கும் ஒரு பெரிய இழப்பு தான்.
ம்.
நம்ம வந்து பர்சனலாக நமக்கு வந்து மிஸ்ஸிங் தான். பட் அதை விட பெரிய கோ விஷயம் இருக்கணும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இழக்கலைன்னா உனக்கு கிடைக்காது. இப்போ ஒரு பப்ளிக் லைஃப்பில் நீங்கள் ஈடு பண்ணிட்டீங்கன்னா twenty four into seven work, நீங்கள் அவைலபிளாகவே இருக்கணும்.
ம்.
அப்போது நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயம் பண்ண முடியாது. அதனால தான் தளபதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க, என்னோடய கமிட்மெண்ட்ஸை முடிச்சுட்டு ஃபுல் டைமாக வர்றேன், Politics விளையாட்டில்ல, தொழில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த சீரியஸ்னஸ் புரியுது.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறது வேறு, அது என்ன ப்ரொஃபஷனாலும் சரி, உங்களுக்கு லீவ் இருக்கும், நீங்கள் எடுத்த நிறையா நீங்கள் அதை ஷெடியூல்ஸில் மாற்றிக்கலாம்.
ஆமா.
பட் Politics பொறுத்தளவில் கமிட்மெண்ட்ஸ் நிறையா, ஒவ்வொரு நீங்கள் நீங்கள் எடுத்துட்டு வைக்கிற ஒவ்வொரு ப ஸ்டெப்புக்கும் விமர்சனங்கள் வரும்.
ம்.
அப்போ நீங்கள் அதெல்லாம் எதிர்கொண்டு தான் நீங்கள் போகணும். அப்போ வந்து ரொம்ப கான்சியஸாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டியிருக்கும். அதெல்லாம் தளபதி அவர்கள் வந்து திட்டமிட்டு நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போவாங்க.
ஸோ இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்குலாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க தளபதி சார்?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இப்போது ரீசெண்டாக அவர் கொடுத்த விஷயம் என்னென்னா, விமர்சனங்களை வந்து மௌனமாக கடந்து போயிட்டு நீங்கள் பணிகளில் கவனம் கவனம் செலுத்துங்க.
ம்.
நீங்கள் அதில் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. விமர்சனங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக சில பேருக்கு விமர்சனம் வைப்பாங்க, இது அப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணி அப்படி கன்ஸ்ட்ரக்டிவ் விமர்சனங்களை ஏற்றுக்கலாம்.
ம்.
இப்போ நம்மளே ஒரு பணிகள் பண்ணுறோம், இல்லை நீங்கள் இப்படி பண்ணலாமே அப்படின்னு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு ஆலோசனை தொடர்றப்போ நம்ம அதை ஏற்றுக்கலாம், விமர்சனம் ஏற்றுக்கலாம்.
ம்.
பட் அன்வான்ட் விமர்சனம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் மௌனமாக கடந்துட்டு உங்கள் பணிகளில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா அது அப்படியே கடந்து போயிடும்.
ம்.
நீங்கள் பர்சனலாக அதுக்கு உண்டனாக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு அது ரொம்ப கான்ட்ரவர்சியல் ஆகிறத விட உங்களோட ஒர்க்கு ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது தான் நான் நம்ம கட்சிக்கும் நல்லது, மக்கள் சேவைக்கும் அது நல்லது. அந்த தளபதி அவரோட வழியில தான் நம்ம பயணிக்கிறோம்.
ஸோ இப்போ என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்ம தளபதி சார் வின் ஆகிறதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது, கண்டிப்பாக இவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னால வின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மக்கள் வந்து பெரிய அளவில் கரப்ஷன்ஸு, ஒரு நம்பிக்கையின்மையை பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற ரூலிங் கவர்மெண்ட்டு, எதிர்கட்சி ரெண்டையுமே, அதாவது ஃபாஸ்ட் லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டி செவன் இயர்ஸாக வந்து இருக்க கவர்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட் கரப்ஷனு, ஒரு ஒரு நம்பிக்கையின்மையை இளைய தலைமுறை பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
ஒரு இவங்க வந்து ஒரு ப்ராமிசிங்காக இல்லை அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதற்கு ஒரு ப்ராமிசிங்காக நம்ம தளபதி அவர்கள் இருப்பாங்க. கமிட்டடாக வருடத்துக்கு ஒரு நாலா நானூறு கோடி ரூபா பணத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேவைக்காண்டி வராங்க. ரெண்டாவது விஷயம் வந்து யங் சப்போர்ட்ஸ், யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட்டு. ஒரு ஒரு ரூபா கூட எதிர்பார்க்காம, இப்போ ஒரு பெரிய கட்சிகள் மாநாடு கூட்டணும், மீட்டிங் போடணும்னா காசு கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், எக்ஸ் ஒய் இசட்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் இல்லாமல் ஒரு ரூபா செலவு பண்ணாமல் தன்னோட பேக்கெட்லேருந்து செலவு பண்ணி வர்றதுக்கான யங் ஃபோர்ஸ் தளபதி அவர்கள்ட்ட இருக்குது. அது போக தாய்மார்கள், நீங்கள் திருநெல்வேலி அந்த விஷயத்துலேயே பார்த்துருப்பீங்க, ஒரு தாய்மாரெலாம் அவ்வளோ அன்பை காமிக்கிறாங்க. அப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து புரட்சி தலைவருக்கு அப்புறம் நம்ம தளபதி அவர்களுக்கு தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஏன்னா seventy two to seventy seven வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து மக்களை போய் நேரடியாக சந்தித்தார். TamilNadu ஃபுல்லாக கிராமம் கிராமமாக போனார். அந்த மாதிரி நம்ம தளபதி அவர்களும் கிராமம் கிராமமாக மக்களை சந்திப்பார். அப்படி சந்திக்கிறப்போ அந்த மொமெண்டம் வேற லெவலில் இருக்கும். ஒரு பக்கம் டிஸ்ட்ரெஸ் இருக்கு ஆளுங்கட்சி, இன்னொரு பக்கம் புரட்சி தலைவர் மாதிரி மக்களை சந்திக்கிறதுக்கு தளபதி போகிறப்போ அது மிகப்பெரிய தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் எழுச்சியை உண்டாக்கும்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ நம்ம எம்ஜிஆர் சாருக்காகட்டும் ஒரு கைடன்ஸ் இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு அவரே கைடன்ஸாக இருந்திருக்காரு. ஸோ நம்ம தளபதிக்கு வந்து கைடன்ஸாக யார் இருப்பாங்க, இல்லை தளபதி கூட யார் கை சேர்றதுக்கு கை கோர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு விஷயம் ஐடியாலஜிக்கல் விஷயம்னு பார்த்தா அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, பெரியார், அம்பேத்கர், காமராஜர் இவங்க தான் ஐடியாலஜிக்கல் குரு.
ம்.
நம்ம அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பரிசளிப்பு விழாலே சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்மளோட ஐடியாலஜிக்கல் குருவாக பெரியார்னா சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி, அம்பேத்கர்னா ஈக்குவாலிட்டி, நம்ம சமூகத்தில் அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு வச்சுருக்கோம்.
ம்.
காமராஜர்னா செக்குலர், ஒரு ப்ரா ப்ரோஆக்டிவ் கவர்மெண்ட். அவர் அவர் நகர்த்தின ஒரு அரசு மாதிரி இன்னைக்கு வரை தமிழகத்தில் ஒரு அரசு அமையலை. அது வந்து பிரைமரி செக்டரான அக்ரிகல்ச்சர்னாலும் சரி, செகண்டரி செக்டரான இண்டஸ்ட்ரீஸ்னாலும் சரி, இன்னைக்கு வரையும் கிண்டி தொழிற்பேட்டையிலேருந்து பல பெல் துறைமுகம், ஐசிஎஃப் அப்படின்னு சொல்லி இந்தியா தமிழகத்தை ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டாக மாற்றினதில் பங்கு காமராஜரோட பங்கு. அப்படி social justice, secularism, good governance, இதன் அடிப்படையில் நம்ம தளபதியோட பயணம் போகும்.
யாரு க தளபதியோட கை கோர்க்கலாம்?
கை கோர்க்கிற விஷயம் வந்து மூணு பார்ட்டி, பிரிவினைவாத சக்திகள், ஜாதி மத பிரிவினைவாத சக்திகள், ஊழல் கட்சிகள், இது தவிர அந்த மூணு பார்ட்டி தவிர தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளுமே நம்மளோட தோழமை கட்சிகள் தான்.
ம். ம்.
அதாவது காங்கிரஸ், விசிகா, லெஃப்ட்டு, அந்த மாதிரி.
ம். ம்.
அந்த க கூட்டணிங்கிற பொறுத்தளவில் அந்த டயத்தில் தலைவர் முடிவு பண்ணுவார். கூட்டணி வேற, தோழமை வேற. இப்போ ஒரு ஒரு காமன் இஷ்யூ ஃபார் நீட் இஷ்யூக்கு போராடுறதுக்கு அந்த கூட்டணி தோழமை கட்சிகள் எல்லாம் சேர்ந்து போராடலாம்.
ஆமா. ம்.
பட் எலெக்ஷனுங்கிறது வந்து சீட் ஷேரிங் மற்ற விஷய விஷயம்லாம் இருக்குது.
ஆமா.
அப்போ அந்த விஷயத்தை தலைவரும் தலைமையும் முடிவு பண்ணுவாங்க, யார் யாரோட கூட்டணி அப்படிங்கிறது.
ஸோ அந்த அந்த டைம்ல டிசைட் பண்ணிப்பாங்க அப்படின்னு.
அந்த டைமில் அதை டிசைட் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ இந்த பூத் எலெக்ஷன், அந்த பூத்ல நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, ஆல்ரெடி வந்து டீகேட்ஸா டீகேட்ஸா ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த டூ இயர்ஸ் தான் நம்ம தளபதிக்கு டைம் இருக்கு. ஏன்னா தளபதியோட லாங் டேர்ம் கோலே சிஎம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டூ இயர்ஸ்க்குள்ள தளபதி வந்து, ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் வந்து மெயினாக தளபதிக்கு நிறைய ஃபோர்ஸ் சப்போர்ட் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான். இந்த ஃபார்ட்டி ப்ளஸ்ல இருந்து கொஞ்சம் கம்மி தான் தளபதி சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பூத் எலெக்ஷன்ஸ்ல வந்து எந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த பூத் எலெக்ஷன்ஸை தளபதிக்கு ஒரு பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது.
இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா அந்த பூத் கமிட்டி அமைக்கிறதுல நான் அதுதான் ரொம்ப சிம்பிள்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஏ ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, பூத் கமிட்டி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பூத்தில் ஒரு பத்து பேர் போடணும்னா ப்ரோஆக்டிவாக வேலை பார்க்குறது யங்ஸ்டர்ஸ் தான் வேலை பார்ப்பாங்க.
சிம்பிள். ஓகே. ம்.
அந்த நம்மளோட ஓட்டை கரெக்டாக வந்து போல் பண்ணணும்.
ஓகே.
நமக்கான ஒரு பூத்தில் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா அதில் வந்து ஒரு அறநூறு ஓட்டு நம்ம ஓட்டு, நம்ம கட்சிக்கு இருக்கிற ஓட்டுனா அதை வந்து ப்ரோஆக்டிவாக வந்து போல் பண்ணி காமிக்கணும்.
ம். ம்.
அதுதான் அந்த பூத் கமிட்டியோட வேலை.
ம்.
அந்த ஓட்டை வந்து யங்ஸ்டர்ஸாக போடுறப்போ அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக, குறிப்பாக தளபதி சிஎம் ஆக்கணும்னா அந்த ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவாங்க. பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸு அந்த விஷயத்தில் நீங்கள் கேட்கலாம். பட் அதில் அந்த வந்து யங்ஸ்டர்ஸும் இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸும் இருப்பாங்க.
இருப்பாங்க.
அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் விஷயத்தை அவங்க பெரியவங்க பார்த்துக்குவாங்க, இறங்கி ஒர்க் பண்ணுற விஷயத்தை யங்ஸ்டர்ஸ் பார்த்துக்குவாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுவாங்க.
ம். பாத்து. ம்.
நமக்கு வந்து மிக்ஸ்டு பேக். அதனால வேலை பார்க்குறதுக்கும் இறங்கி வேலை பார்க்குறதுக்கும் ஆள் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் காய்ஸும் இருக்காங்க.
ம். ம்.
அப்போது அது ஒரு மிக்ஸ்டு இதாக ஒரு குட் வின்னிங் காம்பினேஷனாக இருக்கும்.
ஆனா எனக்கு லைக் நான் பர்சனலாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி டீகேட்ஸாக இருக்காங்க. ஸோ இப்போ அந்த டூ இயர்ஸ்ல வந்து தளபதி அந்த ஒரு இடத்த பிடிக்கிறது வந்து ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் அப்படின்னு.
எப்படின்னா எஸ்டாப்ளிஷ்டு விஷயங்கிறது இப்போ ஒரு பூதாகரமாக தெரியும். நீங்கள் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன் வரையும் டுவெண்ட்டி இயர்ஸாக கவர்மெண்ட்ல இருந்து காங்கிரஸ்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் nineteen sixty seven election history, பிப்ரவரியில் நடந்துச்சு ஒரு எலெக்ஷன்.
ஆமா.
அந்த எலெக்ஷன் ஹிஸ்ட்ரியில் ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் வச்சிருக்க பண்ணையார், அந்த காலத்தில் லேண்டு தான், இப்போ மாதிரி இண்டஸ்ட்ரீஸோ பிஸ்னஸோ கிடையாது.
ஆமா, லேண்ட் தான்.
அப்போ வந்து லேண்டு தான் உங்களுக்கு எக்கனாமி.
ம்.
அப்போ பெரிய பண்ணையார், அதாவது அந்த எக்கனாமியை அவர் தான், அந்த ஊரோட எக்கனாமியை அவர் தான் கண்ட்ரோல் பண்ணுவார்.
ம்.
அவரை ஒரு எளிய மக்கள் வீழ்த்திருக்கான். நிறைய கான்ஸ்டுவன்சி அது நடந்திருக்கு. நீங்கள் அப்போது ஒரு பொலிட்டிக்கலாக நீங்கள் அதை அனலைஸ் பண்ணீங்கன்னா எப்படின்னா, என்னப்பா ஒரு பெரிய எக்கனாமியே கண்ட்ரோல் பண்ணுறாரு, சோசியலாகவும் இன்ஃப்ளூயன்சபிள் பர்சனாக இருக்கார், இவர் எப்படி ஒரு சாதாரண மக்கள் வீழ்த்த முடியும்?
ம். ம்.
ஆனால் மக்கள் எழுச்சிக்கு முன்னாடி எதுவுமே நிற்காது.
ம்.
பணமோ செல்வாக்கோ எதுவுமே மக்கள் எழுச்சிக்கு முன்னாடி நிற்காது.
ம்.
நீங்கள் தளபதி அவர்கள் கிரவுண்டில் இறங்கினப்போ மிகப்பெரிய மக்கள் எழுச்சி வரும். அதில் சாதாரணவங்களாம் தலைவராவாங்க, சாதாரண நபர்கள்லாம் தலைவராவாங்க.
ம்.
அது வந்து சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம் சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம் புரட்சி தலைவர் செவன்டி செவனில் நிகழ்த்தி காமிச்சார்.
ம்.
அந்த ப்ராசஸோட எண்டு. அப்போ செவன்டி செவனில் தான் டிஎம்கே டிஎம்கேங்கிற செட்டப் உருவாச்சு.
ம்.
அந்த அந்த செட்டப் சேஞ்ச் பண்ணுற எலெக்ஷன் தான் டுவெண்ட்டி சிக்ஸ்.
ஸோ இப்போ தளபதிக்கு வந்து என்ன த்ரெட்ஸ் இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
த்ரெட்ஸ்ன்னு பார்க்கல, சேலஞ்சஸ் நிறையா இருக்குது.
சேலஞ்சஸ்.
ஏன்னா சேலஞ்சஸ் விஷயம்னா நம்ம யங்ஸ்டர்ஸ் நிறையா இருக்காங்க, பெரிய அளவில் யங்ஸ் ஃபோர்ஸஸ் இருக்குது.
ம்.
அதை வந்து நம்ம பொலிட்டிசைஸ் பண்ணணும், அவங்கள ட்ரெயின் பண்ணணும், அவங்கள வந்து ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவாக.
ம்.
நீங்கள் ஃபேனாக இருக்கிறது வேறு, தொண்டராக இருக்கிறது வேறு.
கரெக்ட்.
அப்போ மக்களுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்.
ம்.
மக்கள் நம்மக்கிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க. இப்போது நம்ம தளபதி அண்ணா மேலே வந்து மக்களுக்கு பெரிய அளவு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை காப்பாற்றுற மாதிரி நம்ம பசங்களும் நடந்துக்கணும். அது கரெக்டு. இப்போது த தலைவர் மேலே இருக்க மரியாதைக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் கிரவுண்டில் இறங்கி வேலை பார்க்கணும். அப்போது அந்த விஷயம் வந்து பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம்மளோட செயல்பாடுகள் வச்சு தான் நம்மளை வந்து மக்கள் வந்து மதிப்பிடுவாங்க. சின்ன பசங்களாலும் நல்லா ப்ரொஆக்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் வந்து நமக்கு சேலஞ்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா பசங்களை டியூன் பண்ணி அதை ட்ரெயின் பண்ணி நம்ம அடுத்த கட்டத்துக்கு அவங்க பொலிட்டிசைஸ் பண்ணுற பணிகள் வந்து பெரிய விஷயமா நான் பார்க்குறேன்.
இப்போ ரசிக ரசிகர்கள் எல்லாருமே வந்து தோழர்கள் தோழர்கள் இப்படியா ஆயிட்டு இருந்தாங்கன்னா அது எப்படி வந்து ட்ரெயின் பண்றதுக்கு என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க?
அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணி முடிஞ்சோடனே தலைமையிலேருந்து அடுத்தடுத்த பணிகள் நடப்பாங்க. பார்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பணி டெல்லியில் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான கன்ஸ்ட்ரக்டிவாக அதை எப்படி நம்ம கொண்டு போகிறது, வெவ்வேறு விங்ஸு, அதை வந்து பசங்களோட செயல் திட்டங்கள் என்ன, அது அதுக்கு டைரக்ஷன்ஸ் என்ன, அந்த கட்டமைப்பு ஃபுல்லாக தலைமையிலேருந்து முடிவு பண்ணி சொல்லுவாங்க.
ஓகே. ம். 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 பண்ணுவாங்க. ஸோ தளபதியோட லாங் டேர்ம் கோல் என்ன?
எப்படி வந்து நைன்டீன் செவன்ட்டி செவனில் புரட்சித் தலைவர்கள் தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் உருவாக்கி ஒரு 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 நல்லாட்சியை கொடுத்தாரோ, அது மாதிரி நம்ம தளபதி அவர்கள் வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்ச் கொடுத்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவில் ஒரு குட் கவர்னன்ஸை, செக்குலரிசம், சோஷியல் ஜஸ்டிஸை அப்ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஒரு கவர்மெண்ட் தருவார்.
ம். ம். இந்த ஃபண்ட் கெப்பாசிட்டி இல்லை மணி சப்ளை, மணி பவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ டிஎம்கே அவங்களுக்காகட்டும் இல்லை ஏடிஎம்கே அவங்களுக்காகட்டும் மணி சப்ளை, மணி ஃபண்ட் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு ஃப்ளோ வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் தளபதி அவங்க வந்து ஒரு படத்தில் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் நடிக்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். அதான் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வருதுல்ல ஒரு மூவிலேருந்து அவங்களுக்கு, ஸோ அதுலேருந்து அவங்களுக்கு மணி சப்ளை அப்படின்னு. ஆனால் அது அவர் செலவுக்கு அவர் வச்சுப்பாரா இல்லை நம்மளுக்காக செலவு பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கொஷின்.
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தளபதி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, ஓட்டுக்காண்டி பணம் தரக்கூடாது, உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கன்னு.
ம்.
அதனால் நமக்கான எலெக்ஷன் கமிஷன் நாமினேஷனில் பேசிக்ஸ் ஃபண்ட்ஸ் வந்து நாமினேட்டட் விஷயத்துக்கு தோழர்களே அவங்களே இப்போ நம்ம ஒரு ஒரு கான்ஸ்டிடுவன்சினா அதுக்கான நம்ம செலவுகளை அவங்க சொந்த பணத்தை கொடுத்து பண்ணிக்கலாம்.
ம்.
அது வந்து பெரிய ஃபண்ட்ரைசிங், க்ரௌட் ஃபண்டிங்கே பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச், நல்ல சேஞ்ச் வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ சிலர் ஃபண்ட் பண்ணலாம்.
ம்.
அப்படி கன்ஸ்ட்ரக்டிவாக இப்போ ஆம் ஆத்மிலாம் டெல்லியில் ஆரம்பிக்கிறப்போ அவங்க ஷீலா தீக்ஷித் அவங்க வந்து three time C M, Sheila Dikshit three time C M.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி பிஜேபியில் வந்து மறைந்த சுஷ்மா ஸ்வராஜ் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவங்க அங்கே சிஎம்.
ம். ம்.
அப்போது பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு ரூலிங் பார்ட்டி, அவங்கள வீழ்த்தி தான் ஆம் ஆத்மி வந்தாங்க. அப்போது ஃபண்டுங்கிறத தாண்டி மக்களுக்கான சேவை, மக்கள் தான் சென்டர் ஆஃப் பாயிண்ட்டு.
ம்.
ஃபண்டு விஷயங்கள்லாம் இப்போ வந்து நான் இருக்கேன், இப்போ என்னோடய தோழர்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் நான் சம்பா நான் சம்பாதிக்கிற காசில் ஒரு பத்தாயிரம் கொடுத்தா போதும்.
ம். ம்.
பெரிய ஃபண்டு ரைசிங் தேவையில்லை. நம்ம என்ன ஓட்டுக்காக பணம் தரப்போகிறோம், அது இல்லை. நம்ம எலெக்ஷன் செலவுக்கு எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணாவே போதுமானது.
ஆனா இப்போ டிஎம்கே டிஎம்கே அவங்கெல்லாம் ஜென்ரலா பண்றது இல்ல இந்த எலெக்ஷன்ஸ் டைமுக்கு முன்னாடி பண்ற ப்ராமிசஸ் ஆகட்டும், இல்ல அது வந்து கொடுக்கறது செய்யறது அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து அதுக்கு அட்ராக்ட் ஆக மாட்டாங்க, இதுக்கு தான் வருவாங்க அப்படிங்கிறது உங்களோட கான்ஃபிடன்ஸ்.
இல்லை, இப்போ கண்டிப்பாக அந்த அது வந்து ஒரு இம்பேக்ட் இருக்கலாம். பட் ஆனால் இப்போ பெரிய அளவில் மக்கள் வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் ப்ராமிசஸையோ இல்லை வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ரைஸஸ் கொடுக்குறதுலையோ பெரிய அளவில் மக்கள் நாட்டப்படுறதில்ல.
ம். ம்.
அது ரொம்ப மார்ஜின மார்ஜினபிள். நீங்கள் அப்படி கொடுத்தாலுமே மக்கள் அவங்க விருப்பப்படுறவங்க தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
நீங்கள் பணமோ இல்லை ப்ரைஸோ கொடுக்குறனால மட்டும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லவே முடியாது.
ம். ஆனா இப்போ வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு இல்லையா பாலிடிக்ஸ்ல?
நீங்கள் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பை எலெக்ஷன் இருக்குல்ல, அப்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நடந்துச்சு, சட்டசபை எலெக்ஷனுக்கு நடந்துச்சு.
ஆமா. ம். ம்.
அப்போது ஒம்பது சட்டசபை ஜெயிச்சா தான் ஏடிஎம்கே கவர்மெண்ட் தப்பிக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் சொல்கிறேன்.
ம்.
ஆன்டி டிஃபெக்ஷனால் பதவி போயிடுச்சு.
ஆமா.
அதுக்கு நடந்த பை எலெக்ஷனில் வந்து பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி ஸ்வீப் பண்ணுச்சு. இந்த சைடு வந்து எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு மட்டும் ஏடிஎம்கே மட்டும் ஒம்பது சீட்டு, அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த சீட்டு ஜெயிச்சாங்க.
ஜெயிச்சிட்டாங்க.
அப்போ நியாயமாக பார்த்தா அவங்க பார்லிமெண்ட்ல ஸ்வீப் பண்ண மாதிரி எம்எல்ஏல ஸ்வீப் பண்ணியிருக்கணும்.
ம்.
ஆனால் பண்ணலை. அதனால் மக்கள் நீங்கள் காசு கொடுக்குறனால மட்டும் உங்களுக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்க.
ம்.
ஒரே நேரத்தில் நடக்குது எலெக்ஷன், எம்பிக்கு நடக்குது, ஒரே பூத்து, ரெண்டு பேலட்டு, ஒரே நபர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு தனியாக சட்டசபைக்கு தனியாக ஓட்டு போடுறாங்கன்னா மக்கள் கிளாரிட்டியாக தான் இருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் பணம் கொடுக்குறனாலையோ இல்லை ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுக்குறனாலையோ போட்டுற மாட்டாங்க. மக்களுக்கு தளபதி அவர்கள் வந்தால் ஒரு ப்ராமிசிங்காக இருக்கும். அப்போ இப்போ அந்த ப்ராமிசிங் தான் மேட்டர் ஆஃப் கன்சர்ன். தளபதி அவர்கள் வந்தால் தளபதியை நம்பி மக்கள் வாக்களிப்பாங்க.
இப்போ பாலிடிக்ஸ்க்கு வரத்துக்கு முன்னாடி வந்து தளபதி அவங்களேன்னு சொல்லலை, பொதுவா எல்லாருமே வந்து சில ப்ராமிசஸ்லாம் பண்றாங்க. ஆனா அதுவே அவங்களுக்கு பவர் வந்துருச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டா மாறிடுறாங்க. ஸோ நம்ம தளபதியும் அப்படி மாற மாட்டாங்க.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து என்ன ப்ராமிஸு, அதுக்கு உங்களுக்கு பவர் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நீட் விஷயம் பொறுத்தளவில் education கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது.
ம். ம்.
கன்கரண்ட் லிஸ்ட் போனப்போ டிஎம்கே கவர்மெண்ட் தான் TamilNadu வந்துச்சு. நான் சொல்கிறது புரியுதா?
ம்.
கன்கரண்ட் லிஸ்ட்டு முன்னாடி ஸ்டேட் லிஸ்ட்டில் இருந்தது.
ம்.
இந்திரா காந்தி அம்மா கன்கரண்ட் லிஸ்ட் போ கொண்டு போனாங்க.
ஓ.
அப்போ அந்த அம்மா கொண்டு போகிறப்ப TamilNadu ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நடந்துட்டு இருந்தது.
டிஎம்கே கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம்.
அப்படி கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு சப்ஜெக்ட் கொண்டு போனதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் இந்தியன் கான்ஸ்டியூஷனோட ஸ்டேட்டஸ் அதுதான்.
ம்.
அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒப்புதல் வாங்க பண்ண முடியாதப்போ அப்போ எந்த அடிப்படையில் நீட்டை ஒழிச்சிருவோன்னு சொன்னீங்க? உங்களுக்கு பவரே கிடையாது. இந்திய அரசியலமைப்படி தானே நீங்கள் பதவி ஏற்றுக்கிறீங்க. நீங்கள் சிஎம்ஆவோ அமைச்சராவோ எதை வச்சு பதவி ஏற்றுக்கிறீங்க? அரசியலமைப்பு வச்சு.
ஆமா.
அரசியலமைப்படி கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுக்கு மத்திய அரசோட ஒப்புதல் வேணும். அப்போ நீங்க எந்த அடிப்படையில் நீட்டை ஒழிச்சிருவேன்னு சொன்னீங்க? இது வந்து உங்களுக்கு தெரியாம செய்யல, நீங்க தெரிஞ்சே ஃபால்ஸ் ப்ராமிஸ் தரீங்க.
தெரிஞ்சுதான்.
இந்த மாதிரி தளபதி செய்ய மாட்டார். விஷயத்தை வந்து நியாயமா இந்த விஷயம் பண்ண முடியும்.
நல்ல
அப்படி மத்திய அரசு நமக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னா அதுக்கு நம்ம சட்டப்பூர்வமா சுப்ரீம் கோர்ட்டு போகலாம், ஹைகோர்ட் போகலாம், அதை நியாயமா மக்கள்கிட்ட சொல்லிடலாம். இல்லைங்க இப்படி பண்றாங்கங்க, நாம சுப்ரீம் கோர்ட் போறாங்க, ஹைகோர்ட் போறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒழிச்சிருவோங்கிறது வந்து நானே பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி உங்க அதிகாரத்துக்கு அப்பாற்பட்ட விஷயத்த நீங்க எப்படி கிளைம் பண்ண முடியும்?
இவ்வளோ இருக்கிற அவ்வளோதான்.
நமக்கு இவ்வளவுதான் பவர் இருக்கு. நான் வந்து டிஎம்கே கவர்மெண்ட்னு சொல்லலை, நாளைக்கு இன்னொரு கவர்மெண்ட் வந்தாலுமே இதுதான் நிலைமை. இன்னைக்கு இடி நேற்று ஏடிஎம் கவர்மெண்ட், இன்னைக்கு டிஎம்கே கவர்மெண்ட், நாளைக்கு இன்னொரு கவர்மெண்ட் வரலாம். பட் கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறது வந்து மத்திய அரசோட கன்சென்ட் வேணும். இதுதான் கான்ஸ்டியூஷன்ல மூணு subject, state subject, central subject, concurrent சப்ஜெக்ட்னு. அந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு education. ஆனா முன்னாடி செவன்டி சிக்ஸ் எமர்ஜென்சிக்கு முன்னாடி அது ஸ்டேட் லிஸ்ட் இருந்துச்சு. ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்தா நீங்க முடிவு எடுத்துக்கலாம். அப்போ ப்ராப்ளம் வந்து இந்த கன்கரண்ட் லிஸ்ட் போனதான் ப்ராப்ளம். அது நீட்டா இல்லையாங்கிற மேட்டர் கிடையாது. புதிய கல்வி கொள்கைக்கு அதான் மேட்டர். நியூ education பாலிசி அதையும் எதிர்க்கிறாங்க. பட் நீங்க எதுவுமே செய்ய முடியாது. நீங்க ஃபண்டமெண்டலாக சேஞ்ச் இல்லாம இங்க எதையுமே பண்ண முடியாது. அந்த உண்மையை மக்கள்கிட்ட சொல்லணுமா இல்லையா? அதுல ஒரு நேர்மை இருக்கணுமா இல்லையா? இதுல வந்து இவங்க மேல தப்பு கிடையாது. அதை கொண்டு போனது முன்னாடி கொண்டு போயிட்டாங்க, நீட்டு கொண்டு வந்தது மத்திய அரசு. அதெல்லாம் நான் இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் மேல தப்பு கிடையாது. நீங்க அதையும் வெளிப்படையாக சொல்லணும்ல. ஆமாங்க அவங்க பண்ணிட்டாங்கங்க, இதை பண்றதுக்கு நாங்கள் இதை செய்யணுங்க, அப்போ ஒழிச்சிருவோம்னு நீங்க சொன்னீங்கன்னா எந்த எப்படி அதுக்கான ரோட் மேப் என்ன? அதுதான் பிரச்சனை. நீங்க நீங்க வந்து எளிய மக்கள் பெருசாலாம் திங்க் திங்க் பண்ண மாட்டாங்க. அவங்க ஸ்டேட் சப்ஜெக்ட் சென்ட்ரல் சப்ஜெக்ட் பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க.
மாட்டாங்க.
ஒழிச்சிருவேன்னு சொன்னா அவங்க நம்பிடுவாங்க, அப்பா ஒழிச்சிருவேன்னு சொல்றாருப்பா அப்படின்ட்டு. ஆனா நீங்க உங்களுக்கு தெரியும்ல, நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவங்க, பல முறை ஆட்சியில் இருந்தவங்க, ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, உங்களுக்கு சட்டம் தெரியும்ல, இதுல என்ன பிரச்சனைன்னு தெரியும்ல, நீங்க எப்படி அந்த ஃபால்ஸ் ப்ராமிஸ் தரலாம்? ப்ராப்ளம் இதுல தான் இருக்கு. அதனால மக்களை வந்து நீங்க ஒரு அளவுக்கு மேல ஏமாற்ற முடியாது. மக்கள் வந்து விழிப்படைஞ்சிட்டாங்க. அதனால நீங்க ஒரு ஃப்ரா நம்ம நினைக்கிறோம் மக்கள் நம்ம சொல்லிட்டு அப்புறம் ஓட்டு வாங்கிக்கலான்ட்டு. ஆனால் மக்கள் ஸ்டூடாக பார்ப்பாங்க, இவங்க என்ன சொன்னாங்க என்ன செஞ்சாங்கன்னு. இப்போ நீட்டு விஷயத்தில் நீங்கள் கொடுத்த ஃபால்ஸ் ப்ராமிஸ் தானே உங்களுக்கு எதிராக வந்து நிற்கிது. அந்த மாதிரி தளபதி அவர்களை பொறுத்தளவில் எதையுமே மக்களுக்காக உண்மையாக இருந்து பணியாற்றுவார்.
ஆல்ரெடி TamilNadu ல நிறைய கட்சிங்கெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த tvk கட்சி வந்து மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகும், எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸுங்கிறது ஸ்டாட்டிக் கிடையாது. இப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஒரு எலெக்ஷனில் இவ்வளோ ஓட் வாங்கியிருக்காங்கன்னா அது ஸ்டாட்டிக் கிடையாது. தொண்ணூத்தொன்னில் ஸ்வீப் பண்ண ஏடிஎம்கே வந்து தொண்ணூற்றி ஆறில் வந்து டெபாசிட்டே போச்சு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவுக்கு டெபாசிட்டே போச்சு. அப்போ வந்து ஒவ்வொரு எலெக்ஷனும் ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான். நீங்கள் இந்த எலெக்ஷனில் ஸ்வீப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த எலெக்ஷன் ஸ்வீப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு மக்கள் தளபதி அவர்கள் வந்து தளபதி அவர்கள் வர்றப்போ மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருக்கிறப்போ அந்த என்டையர் பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பே மாறும். இப்போ இப்போ இருக்கிற ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருந்த லேண்ட்ஸ்கேப் வேறு. தளபதி வந்துட்டார்னா தளபதி சென்ட்ரிக் தான் எலெக்ஷன். நீங்கள் தளபதி டிஎம்கேல ஒருத்தர், பிஜேபியில் ஒருத்தர் அப்படின்னு நீங்கள் ஃபேஸ் வச்சீங்கன்னா தளபதிக்கு ஈக்குவலண்ட்டான ஃபேஸ் வேல்யூ இருக்க நபரை சொல்லுங்கள் TamilNadu பாலிடிக்ஸில் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு.
ம்.
ஒரு நாலு பேர் இருக்காங்க, அந்த நாலு பேரில் தளபதிக்கு ஈக்குவலண்டான ஃபேஸ் வேல்யூ இருக்க நபரை சொல்லுங்கள். அப்போது எலெக்ஷனே தளபதி சென்ட்ரிக்கு தான் நடக்கும். அப்போது அந்த தளபதிக்கு இருக்க ஃபேஸ் வேல்யூ யாருக்குமே கிடையாது, தளபதிக்கான கரிஸ்மா யாருக்குமே கிடையாது.
ம்.
அப்போது தளபதி சென்ட்ரிக்கு தான் எலெக்ஷன் நடக்கிறப்போ மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்.
ஸோ இப்போ இந்த கிராஸ் ரூட்ல இருந்தே சேஞ்சஸ்லாம் கொண்டு வரணும் அப்படின்லாம் தளபதி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ கிராஸ் ரூட்ல சேஞ்சஸ்னா என்ன மீன் பண்றாரு, என்ன சொல்ல வராரு அவங்க?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இப்போ செக்குலரிசம் விஷயம் பார்க்குறப்போ இங்கே பீப்புளோட பீப்புள் கனெக்டாக ரொம்ப நெருக்கமாக இருக்கும் பட்சத்தில், இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் ரிலீஜன் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பெரிய அளவெல்லாம் டிபேட் பண்ணிட முடியாது.
ம். ம்.
ஒரு ஒரு ரெண்டு ரிலீஜன் மக்கள் கனெக்டாக பர்சனாக இருக்கிறப்போ ஒரு தூரம் புரிதலோடு இருக்கிறப்போ பெரிய அளவு டிபேட் பண்ண முடியாது.
ம்.
அதுதான் நான் அப்படி பார்க்குறேன். நீங்கள் மக் பீப்புள் டு பீப்புள் தான் க்ளோஸாக இருக்கிறப்போ யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது.
கரெக்ட்.
அந்த மாதிரி தான் சோசியல் ஜஸ்டிஸும்.
ம்.
எளிய மக்கள் தான், குறிப்பாக டிரான்ஸ்ஜெண்டர்ஸு, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், ஃபீ அது குழந்தைங்க, அந்த மாதிரி சொசைட்டியில் வல்னரபிள் கிளாஸஸ், விளிம்பு நிலை மக்களுக்கான அப்லிஃப்ட்மெண்ட் தான் சமூக நீதியாக பார்க்குறேன்.
ம். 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 ம்.
நீங்கள் கிரவுண்டில் இருந்தும் சேஞ்சஸ் கொண்டு வரணும்.
ம்.
குறிப்பாக இந்த வல்னரபிள் கிளாஸஸை வந்து நீங்கள் அப்லிஃப்ட் பண்ணாதான், அவங்க இப்போ பெண்களாக இருக்கட்டும், வயசானவங்க எல்டர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கான பணிகளை நீங்கள் கிரவுண்டுக்கு இறங்கி பண்ணாதான் அவங்களா ஃபைட் பண்ணி மேலே வர்றது கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கஷ்டம்.
ம். ம். ம்.
அந்தக்கான விஷயத்தை நம்ம முன்னெடுப்போம்.
Thank you, ரொம்ப நன்றி. அண்ட் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம பீப்புள் டெஸ்க் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.